குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பாடும் நிலாவாக வலம் வந்த மறைந்த பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியத்தின் நான்காம் ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. அவர் பிறந்த ஊரில் அவருக்கு அவரது மகனும் பாடகருமான எஸ் பி பி சரண் மணிமண்டபம் கட்டி வருகிறார். சென்னையில் எஸ் பி பாலசுப்ரமணியம் வாழ்ந்த தெருவிற்கு அவரது பெயரை வைக்க வேண்டும் என சரண் கோரிக்கை வைத்திருந்தார். அவரது நினைவை போற்றும் வகையில் அவர் வாழ்ந்த சென்னை நுங்கம்பாக்கம் காம்தார் நகர் அல்லது அவர் வாழ்ந்த வீதியை எஸ் பி பாலசுப்ரமணியம் நகர் என பெயர் மாற்றம் செய்ய வேண்டும். அவரது ரசிகர்கள் சார்பிலும் என் குடும்பத்தினர் சார்பிலும் கேட்டுக்கொள்கிறேன் என முதல்வர் ஸ்டாலினிடம் மனு கொடுத்திருந்தார். சரண் கோரிக்கையை ஏற்று எஸ்பிபி வாழ்ந்த தெருவுக்கு எஸ் பி பாலசுப்ரமணியம் சாலை என்று பெயர் சூட்டப்படுவதாக முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அவரது பெயருக்கு சிறப்பு சேர்க்கும் விதமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் முதல்வர் கூறியுள்ளார்.